ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் மனதில் நீ ஒரு உறவை அதிகமாக நேசித்தும் சுமந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அந்த உறவின் மனதில் என்ன இருக்கின்றது என்று உனக்கு தெரியுமா தங்கமே? இது நான் சொல்கின்றேன், கேள், புரியும். அந்த உறவு அனுதினமும் உன்னிடம் மிகவும் மனம் விட்டு பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய மனதில் அவ்வப்போது தோன்றும் வெறுப்பு மற்றும் கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் இரு என்று நான் சொல்லி இருக்கின்றேன். எதுவானாலும் அப்பன் அருளால் மாறப்போகின்றது. நான் ஏன் இந்த எண்ணத்தில் இருக்க வேண்டும் என்று அவைகளை வெளியேற்று தங்கமே. உன்னுடைய உறவின் மனதும் இப்பொழுது கவலை மட்டுமே சூழ்ந்து கொண்டு இருக்கின்றது. கூடிய விரைவில் நமக்கான காலம் வரும் என்று அந்த உறவு காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. எப்பொழுதுதான் நாங்கள் இணைவோம், எப்பொழுதுதான் நாங்கள் சேருவோம், அவள் கைகோத்து நான் நடக்க வேண்டும் என்ற அவளுடைய ஏக்கம் நிறையவே இருக்கின்றது. அதை உன்னிடம் சொல்ல பயமும் ஏற்படுகின்றது தங்கமே. கூடிய விரைவில் அந்த காலத்தை உங்களுக்கு நான் உருவாக்கி தருகின்றேன். நிச்சயம் நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அதிக அன்பு வைத்து உள்ளீர்கள். இருந்தாலும் காலத்தின் கட்டாயம் பிரிந்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. பிறரை பற்றி விமர்சிக்கும் முன்னர் நாம் அவரிடத்தில் இருந்து இருந்தால் சரியாக நடந்து கொண்டு இருப்போமா என்று யோசித்து பார் தங்கமே. அதன் பின்னர் உன் மனம் சொல்லும் பிறரை பற்றி விமர்சிக்க உனக்கு தகுதி இருக்கிறதா என்று. அதனால் யாரை பற்றியும் குறையும் கூறாதே தங்கமே, பேசாதே. அதிசயம் தரும் தகவல் இன்று நீ சந்தோஷம் படும்படி வரும். உனக்கு அனைத்தையும் நான் தரும் நேரமும் வந்துவிட்டது. இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கையில் நீயும் உன் துணையும் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகளாகவே மாறும். உன் மன கஷ்டங்களை மனித பிறவிகளிடம் சொல்லாதே. உன்னிடம் கேட்பது போன்று கேட்டுவிட்டு பிறரிடம் சொல்லி சிரித்து மகிழ்வார்கள். வாழ்க்கையில் இன்பமோ துன்பமோ எதிர்த்து போராட கற்றுக்கொள் செல்லமே. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். அதை மட்டும் நீ எப்போதும் மறந்து விடாதே. உன் துணையின் மனதிலும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய். நான் எப்படி உன்னை இந்த அளவுக்கு நேசிக்கின்றேனோ உன்னுடைய துணையும் உன்னை அந்த அளவுக்கு நேசித்து கொண்டு தான் இருக்கின்றார் தங்கமே.
உன் தீர்க்க முடியாத துன்பங்களுக்கு இன்று இரவோடே கடைசி நாள். விரைவில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன் வீட்டில் நடக்கப் போகின்றது. சுகமான செய்திகள் அனைத்தும் உன் துணையிடமிருந்து வரும். இது கந்தனின் சத்திய வாக்கு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.